அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இறைவன் வரையும் ஓவியம் எழுபத்தி எட்டாம் நாள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. கீழ் வானம் ப்ளூ கலராக இருக்குது. அப்படியே போக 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 நிறங்கள் மாறுது. இந்த அழகு ஃப்ரெண்ட்ஸ் சூரியன் இடம் நண்டு போகுது. ரெண்டு நாள் மூணு நாளாக மழை ஃப்ரெண்ட்ஸ், அதனால் சூரியன் வர்றதில்லை. கொஞ்சம் கிளைமேட் ரொம்ப நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், மழை காலம் கண்டா. அருமை ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ரெண்டு பறவைகள் தெரியுது, பார்க்கவே அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கூட்டமாக போய்கிட்டு இருந்துச்சு, இப்போ தனித்தனியாக பறக்குது ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.